வணக்கம். வணக்கம்.
ஐஓபி ரெண்டு லட்சம், இந்தியன் பேங்க் டிரான்ஸ்பர் ஒரு லட்சம், பத்து லட்சம் டிரா பண்ணணும்.
வணக்கம்.
என்ன பண்றது?
வணக்கம். ஐயோ ஐயோ,
வணக்கங்க. வணக்கம்.
மக்கள் அங்கங்க தடிக்கி விழுகிறத பார்க்க சகிக்கல.
எலெக்ஷன்ல நிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எந்த கட்சியில நிக்கிறதுன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒண்ணு பண்ணுங்களேன், நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருங்க.
நல்ல யோசனை தான். தலைவர் உள்ள போயிருக்கிறாரு, வந்ததும் பொதுக்குழு கூடி முடிவெடுக்கிறோம்.
அனுப்பி வைக்கிறேன்.
அனுப்புங்க. சாரு இடம் மாறி போறான் போல இருக்குது, பாருன்னு நினைச்சுக்கிட்டான்.
இந்தாங்க sir.
Oh, thank you sir. Yesterday no day before yesterday உங்க பிரதர் பார்த்தேன்.
Is it?
தேவி தியேட்டர்ல ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
Okay sir.
Okay sir.
வாடா இப்படி இது லட்ச ரூபாய் இருக்கு.
என்னப்பா இருந்த லட்ச ரூபாய் டிரா பண்ணிட்ட, தொழிலை விட்டுற போறியா?
தமாஷ் பண்ணாத, இதை டபுள் பண்ண போறேன்.
டபுள் பண்ண போறியா? நீ சொல்றது ஒண்ணும் புரியலையே.
உட்கார், காலைல சொல்றேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
இருக்கிற நகைகளே ரொம்ப காஸ்ட்லிங்க.
நாங்களும் ஒரு வகையில காஸ்ட்லியான ஆள் தாயா.
ஐயோ ஆட்டாதீங்க, வைரக்கல் உளுந்துற போகுது.
என்னையா பெரிய வைரம்? நெல்லு காய போடும்போது கோழி மேஞ்சா உங்க பாட்டி என்ன செய்வாங்க?
கல் எடுத்து எறிவாங்க.
எங்க பாட்டி காதுல போட்டிருக்கிற வைர கம்மலை கலட்டிடுவாங்க. எப்பேற்பட்ட பரம்பரை.
அப்படிங்களா?
பின்ன என்ன, ஏதோ சமயக்காரனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாமேன்னு சாமான் வாங்கலான்னு வந்தேன். லட்ச ரூபாய் மொழி எழுதலான்னு வந்திருக்கிறேன். பார்த்து எதம் பதமா நடந்துங்க.
சரிங்க.
ஆமா, இதெல்லாம் குத்து மதிப்பா தோராயமா என்ன தேரும்?
லட்சத்தி சில்லற ஆகுதுங்க.
என்னையா சில்லற? எனக்கு லட்சமே சில்லறதாயா? சில்லறைய விட்டுட்டு லட்சத்தை சொல்லியா?
இருங்க, பில் போட்டு சொல்றேங்க.
இல்ல வாய்யா வாய்யா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். உங்ககிட்ட பேசலாமா முதலாளிகிட்ட பேசலாமா?
என்கிட்டே பேசலாங்க, நான் முதலாளியோட மச்சினம் தான்.
அப்ப நீங்க முதலாளியை விட ஒருபடி மேலதான். இந்த பாருங்க, எனக்கு பில்லு வேண்டாம். ஏன்னா இது கணக்குல வராத பணம், இது அக்கௌண்ட்ல காட்ட முடியாது. அதனாலதான் சொல்றேன்.
இல்லைங்க, அது எப்படிங்க முடியும்?
மேல ஆயிரம் ரெண்டாயிரம் வேணாலும் தர்றீங்க.
இருந்தாலும் அதை முதலாளி கிட்ட தான் கேட்கணும்.
போய் கேட்டுக்கிட்டு வா, இல்லாட்டி முதலாளி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ.
இருங்க, நானே போய் கேட்டு வரேன். முதலாளி கிட்ட பேசுனங்க, புது கஸ்டமர் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனா அட்ரஸ் மட்டும்.
அட்ரஸ்க்கு என்னங்க பஞ்சம்? சுடுகாடு ரோடு, சுண்ணாம்புக்கார தெரு. அங்க வந்து வாழ வந்தார் வீடு எதுன்னு கேட்டா யாரும் சொல்லிடுவாங்க. பாத்தீங்களா, பூரா கரன்சி நோட்டு. ஆமா, பில்லு வேண்டாம்னு சொன்னனால என்ன இழிச்ச வாயினா நினைச்சிடாதீங்க. உங்களுக்கே கோல்டு கவரிங் கடை ஒண்ணு இருக்குதாமே, அங்க போற பாக்ஸ் மாறி இங்க வந்து என் தலையில கட்டிடாதீங்க.
ஐயோ, எல்லாம் சீல் வச்சதுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
ஏய், என்னடா பண்ற? ட்ரே ஒழுங்கா போடுற. ஏன்டா இங்க வர்ற? சரைக்கிறதுக்கா?
எங்க இருந்து வருது? ஜானி, எப்பப்பா வந்த?
என்னடா பயந்துட்டியா?
இப்படி கண்ட கண்ட சத்தத்தை எல்லாம் டேப் பண்ணி கொண்டாந்து ஏப்பா என் உயிர் எடுக்கிற? முதல்ல இதை ஆஃப் பண்ணுப்பா. ஆமா, வர்றதுக்கு இத்தனை நாளா
அது அப்புறம் சொல்ற. முதல்ல ஏதாச்சும் இறை கிடைக்கிறதுக்கு வழி இருக்கா பாரு.
இருக்கு. அத சொல்றதுக்கு தானே ரெண்டு நாளா தேடிட்டு இருக்கிறேன்.
என்ன விஷயம்?
மூணு நாளைக்கு முன்னால ஜாக்பாட்ல ஒரு ஆந்திராக்காரனுக்கு எட்டு லட்சம் ரூபாய் விழுந்திருக்குது. இப்ப அவன் ஹோட்டல் அனுரீட்டாவில தங்கி இருக்கிறான். Room number two nought five, வயசு ஐம்பது, பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான். இன்னைக்கு சாயந்தரம் மியூசிக் அகாடமில அர்ச்சனா ப்ரோக்ராமுக்கு முன் வரிசையில மூணாவது சீட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணிருக்கிறான். அப் டு டேட்டா எல்லா இன்ஃபர்மேஷனும் கையில இருக்கு. என்ன சொல்ற?
ம், பார்ட்டி எப்படி? ஏழையா பணக்காரனா?
நாலு தலைமுறையா லட்சாதிபதியா. அவனுக்கு இந்த எட்டு லட்சம் எட்டு கடலை உருண்டை மாதிரியா.
ம், நிச்சயமா தெரியுமா?
நான் என்ன பொய்யா சொல்லுவேன்?
அப்ப எனக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கிடு.
எதுக்கு? அர்ச்சனா கச்சேரி கேட்கவா இல்ல ஆந்திராவை மொட்டை அடிக்கவா?
ரெண்டுக்கு சேர்த்து.
ஆரம்பிப்பா. அணைக்க மாட்டீங்களா? அது என்னதுப்பா? என்ன வீடு கட்டவா பிளான் பண்ற? ஏன்பா முடிதானே வெட்ட போறேன்? உங்ககிட்ட பேசிக்கிட்டாப்பா வியாபாரத்தை பார்க்கணும். ஆமா, முடி வெட்ட எவ்வளவு பணம்?
ஸ்டெப்பா, டோனியா, சம்மரா, ஷாம்புவா, வித்தவுட் ஷாம்புவா?
இத்தனை பேர் வேணாம்ப்பா, எனக்கு ஒரு ஆள் வெட்டினா போதும்.
அட, இதுல எந்த மாதிரி உங்களுக்கு முடி வெட்டணும்னு கேக்குறேன்.
இதெல்லாம் ஐட்டமா? அப்பா கண்ணா பின்னான்னு கண்டதை சொல்லி கையில இருக்க துட்ட புடிங்கிறாதப்பா. இந்த பாரு, நான் சேவிங் பண்ணிக்கிறதுக்கும் கட்டிங் பண்ணிக்கிறதுக்கும் மாமூலா கொடுக்கறது ரெண்டு ரூபா. உன்னால முடியுமா?
ரெண்டு ரூபாயா?
இதுக்கு எங்கேயாவது மரத்தடியில செங்கலை போட்டு உட்கார்ந்துகிட்டு இருப்பான், அங்க போ.
ஏன் பலகை போட்டு உட்கார்ந்துருக்கவங்கிட்ட போக கூடாதா?
அது உங்க இஷ்டம்.
அட சும்மா நிறுத்துப்பா. அவன் வெட்டினாலும் முடி கீழே தான் விழுகுது, நீ வெட்டினாலும் முடி கீழே தான் விழுகுது. நீயாச்சும் இதை வித்துற, அவன் பாவம் அதே இடத்துல போட்டுட்டு போயிடுறான். ஏன்பா நீ மட்டும் முடி வெட்டினா என்ன திரும்ப வளரதா?
அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிட்டு வந்தீங்களா சார்?
ஏப்பா இதுக்குமா பிக்ஸ் பண்ணிட்டு வரணும்? வளர்ந்தா வந்துருவோம்யா, நீங்க வெட்ட வேண்டியதானே.
என்ன இங்க சத்தம்?
வந்து அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணாம வந்துட்டு கலாட்டா பண்றாரு சார். அது மட்டும் இல்ல சார், மரத்தடியில முடி வெட்டுறவங்களையும் நம்மளையும் ஒன்னா வச்சு பேசுறாரு சார்.
கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படி பேசணும் தெரியாதா? நீங்க உட்காருங்க. என்ன சார் இது? நான் உங்க தலையா பார்க்கணும், நீங்க என் தலையா பாக்குறீங்க?
ஜானி நீங்க
ஆ, ஜானி வருவாரு. அவருக்கு கஸ்டமர் ஆச்சே, நான் தானே முடி வெட்டுறேன் அவருக்கு.
அவர் இங்க வருவாரா? அவர் உங்க கஸ்டமரா?
ஆமா ஆமா சார்,
அவருக்கு நீங்களா முடி வெட்டுறீங்க? ஐயோ தலையெல்லாம் சுத்துதே. அவர் உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
அவரு ரொம்ப நாளா தெரியும். டென் டேஸ்க்கு ஒரு வாட்டி வருவாங்க. அஞ்சு நிமிஷத்துல வேலை முடிஞ்சு போகும். என்ன சேவை மட்டும் தானே, தலை ஒழுக்காச்சே.
தலை வழுக்கையா? நான் சொல்ற ஜானிக்கு நாலஞ்சு ஜடையா போடலாம். ஜானி விளையாடு, நீ விளையாடு. எனக்கு தெரியாதா?
முத்த என்ன இது?
சார், நான் அப்பவே சொல்லல இது ஒரு மாதிரி கேஸ்ன்னு. முதல்ல வெளியே அனுப்புங்க.
சும்மா சின்ன அப்படித்தான்டா. உன் முறை யாரா சின்ன பிடிப்பா? ஏ ஜானி
என்ன விளையாடுறியா? என்ன என்ன கிறுக்க மாதிரி? எதுக்கு வந்தீங்க? முடி வெட்டிக்கு வந்தீங்களா இல்ல?
விளையாட வந்தேன். இல்ல முடி வெட்டிக்க வந்தேன். வெட்டிக்கிறேன் வெட்டிக்கிறேன். உட்காருங்க. நான் உட்காருங்க, நீங்க வெட்டுங்க. இதை கழுத்து வரைக்கும் போத்துறேன். ரெண்டு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு பார்த்தா வித்தியாசம் தெரியும்.
என்ன என்ன
ஒண்ணு இல்ல, அண்ணாச்சிக்கு வீடு எங்கன்னு கேட்டேன்.
எனக்கு அண்ணாச்சிங்க யாரும் இல்ல, தனியாள் தான்.
மரியாதையா கேட்டா புரிஞ்சுக்க மாட்டீங்களே. உனக்கு வீடு எங்கடா இருக்கு? உங்களுக்கு வீடு எங்கெங்க இருக்குது?
ஏலகிரி எஸ்டேட்.
அங்க இருந்து அந்த கத்தியை தூக்கிட்டு வரீங்க.
ஆ, பகல்ல உங்க மாதிரி மூஞ்சில பார்க்க வேண்டியிருக்கேன். அதனால தான் ராத்திரியில நிம்மதியா தனியா அங்க இருக்கேன்.
கனவுல நான் வர்றேனே, நான் பாதியிலே திரும்பிடுவேன்.
வருவேன். இனிமே கடைக்கு வந்து இப்படி கலாட்டா பண்ண மாட்டியே.
கடைக்கு வருவேன், நான் கலாட்டா பண்ண மாட்டேன். இந்த கத்தி எனக்கு கூட எழுத்தாப்புல கடை போட்டுறேன்.
ஏன்?
வேணாம்ப்பா, எடுத்துருப்பா. ஒரு கத்தி தான் இருக்குதா?
నమస్కారం అండి. ఏమండి నీங்களా? నేను తెలియలేదు.
யார் நீங்க?
ఏమండి నిన్నుండి రోజు నీవు కాణ లేకపోతే నేను ఏమైందో కానీ ఏమండి మறந்துட்டீங்களா?
ம், ஒன்னும் புரியலையே. எனக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. நேத்தப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கினாதான் வர முடியும். நீங்க சாயங்காலம் வாங்க.
ఎంతసేపు పర్వాలేదు, నేను వెయిట్ చేస్తాను. బయట తాళలేని వెయిలు. అప్పప్ప.
ஆமா, உன்னை யார் சமைக்க சொன்னது? நான் என்ன சாப்பிடுவேன், எப்போ சாப்பிடுவேன், எப்படியெல்லாம் சாப்பிடுவேன், அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எப்படி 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 தெரியும்?
நான் எத்தனை வீட்டுல வேலை பார்த்திருப்பேன். ஒருத்தரோட கொஞ்ச நேரம் பழகுனா போதும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கண்டுபிடிச்சிடுவேன்.
நானும் தான் தினம் பல பேர் தலையில கை வைக்கிறேன், இன்னும் ஒருத்தன் தலைக்குள்ள என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியல. நீ பெரிய ஆளு. ஆமா, உன்னை வீட்டுல யார் கிளீன் பண்ண சொன்னது? நான் சொன்னேன். வீட்டோட அழகே போயிடுச்சு போ.
வீட்டை சுத்தம் பண்றதுதான் வேலைக்காரியோட முதல் வேலை.
ஆமா, நானும் நீ வந்ததுல இருந்து பாக்குறேன், உன்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரியே இல்லையே.
நான் எந்த வீட்டுக்கு போனாலும் இதையே தான் சொல்றாங்க. ஆனா சம்பளம் மட்டும் கூட்டி தர மாட்டாங்க.
ஆஹ், அதுலயும் நியாயம் இருக்குல்ல. உனக்கு அதிகமா சம்பளம் கொடுத்தா நீ அந்த வீட்லயே டேரா போட்டுடுவ. அப்புறம் நீ வேலை செய்யற அந்த வீட்டு முதலாளி பொண்டாட்டியை மறந்துட்டு உன் பின்னாலேயே ஓடி வந்துடுவான். <laughs>
ஆனா என்னால இந்த வீட்டுல யாருக்கும் தொந்தரவு இருக்காது.
ஏ
அதான் உங்களுக்கு சம்சாரம் இல்லையே.
ஆ ஆ அங்கதான் இருக்கு ட்ரபிள். எனக்கு பொண்டாட்டி இல்லாட்டாலும் இந்த வீட்டுல என்னையும் உன்னையும் சேர்த்து பாக்குறவங்க புருஷன் பொண்டாட்டி தான் நினைப்பாங்க. எவளாவது ஒருத்தன் வந்து உன்கிட்டயே வேலை கேட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சரி சரி, நீங்க அங்க போய் உட்காருங்க, சாப்பாடு ரெடி.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, இதெல்லாம் எங்கெங்க போய் நிக்குமோ. நாளைக்கு நீ என் கூட கடைக்கு வா, உன் கணக்குல துணிமணி வாங்கி கொடுக்குறேன். இதுல உனக்கு பிடிச்சதெல்லாம் இதுல உனக்கு பிடிச்சதெல்லாம் காட்டு வாங்கிடலாம்.
எனக்கு நிறைய வேண்டாம், ஒண்ணு போதும்.
இதுல கஞ்சத்தனம் என்ன வேண்டி கிடக்கு? சரி, இன்னைக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வாங்கிடலாம். ஓகே, இது எப்படி?
நல்லா இருக்கு.
ம், இது பேக் பண்ணுங்க.
அதை விட இது நல்லா இருக்கு.
சரி, இதை பேக் பண்ணுங்க.
ஆ,
என்ன,
அந்த ரெண்டையும் விட இது ரொம்ப அழகா இருக்குல்ல?
இதையும் பேக் பண்ணுங்க சார்.
ஏய் ஏய், என்ன ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் ஒன்னை விட ஒண்ணு பெட்டராகத்தான் இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அதுக்காக நம்ம மனசை மாத்திக்கிட்டே போக கூடாது. என்ன ஓகே? Thank God.
ராணி பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டான். வீட்டுக்கு சொந்தக்காரன் நாலு மாசம் வாடகை கேட்டு வந்து தொல்லை பண்ணிட்டு போறான். ம், வரட்டும் வரட்டும்.
నమస్కారం అండి.
జాక్పాట్ ఎక్కడండి ఇక్కడ? రండి లోపల రండి, చూసి రండి.
అబ్బా, పెద్ద పెద్ద వీడు దేవుడా.
రండి రండి, ఇల్లు చూడండి. எப்படி இருக்கு?
మీకు కళ్యాణ ఇల్లు చెప్పినారు, ఒక్క మనిషికి ఇంత పెద్ద ఇల్లు తేవయా?
మనవాడు, நீ தப்பா நினைக்கிறேன், உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும் எனக்கு ஒரு ஆசையா இருக்குது.
ఎందుకు?
நான் இந்த வீட்டை வாங்கின நாள்ல இருந்து இதே தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீக்கு இத்த பெத்த இல்லு தேவையா?
మీరు కూర్చోండి.
என்னங்க சீக்கு வந்த கோழி மாதிரி இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க? நல்லா பறந்து உட்காருங்க.
మీకు డ్రింక్స్ కావాలా?
ఏమండి, మీకు తెలుగు తెలుసా?
కొంచెం కొంచెం.
வச்ச வச்ச
ఏమండి, ఒక్క డౌట్, తప్పుగా நினைக்கப்படாது.
ஏமி
మీరు வச்சிருக்கிறது பார்பர் ஷாப்பு. ఆ పணியில கிடைச்ச துட்டுல இந்த பெத்த வீடா?
பாத்தியா, நீ ஆயிரம் பிசினஸ் பண்ணாலும் அதெல்லாம் இவர் கண்ணுல படல. நீ செய்யற இந்த தொழில் தான் இவர் கண்ணை உறுத்துது.
நான்சென்ஸ். ஏதோ பரம்பரை தொழிலை விட்டுடக்கூடாதுன்னு இப்பவும் இந்த ஹாபியா செய்யற. இந்த தொழில் நான் செய்யலைன்னா என் டி ராமராவ் எனக்கு தோஸ்தா இருப்பாரா?
இந்த இடத்தை கவனிச்சியா?
ఏమండి, ఎన్టీ రామారావు గారు మీకు దోస్తా?
కూర్చోండి బ్రదర్.
என்ன ஆச்சு? வந்த இடத்துல பழிய போட்டாங்க. என்ன ஆச்சு?
మీకు
நீக்கு
మీకు
நீக்கு
జయమాలిని తెలుసా?
விழுந்துட்டான். வாட்டர் தெளிச்சிட வேண்டியதான்.
நல்லா ஆளியா நீ. சரி வா, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
சார், நாகேஸ்வரராட்ட இருந்து போன் வந்தது. என் டி ராமாராவ் வீட்டுல இருந்து மாம்பழம் வந்தது. அண்ணக்காரு
அப்புறம் சாப்பிடலாம். నాయుడు గారు, గుంటూరులో మీకేం బిజినెస్?
పెద్ద ఎరుమ పన్నే. నాకు ఆయిరం ఎరుమ ఉంది.
எருமையில வர்ற பணத்தை எல்லாம் குதிரை மேல கட்டி கட்டி இன்னைக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டாரு. பெரிய ராசிக்காரர்.
மிருகத்துக்கு నాకు எப்பவும் ராசி ఉంది.
கையெடு. என்ன மிருகம் சொல்லிட்டு என் மேல கை வைக்கிற?
நான் ஒவ்வொரு தடவையும் இந்த ரேஸுக்கு குண்டூர்ல வந்து இங்க ஹோட்டல்ல தங்குறீங்களா? அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்?
அஞ்சு வருஷத்துக்கு ஆகிற செலவை கணக்கெடுத்து பார்த்தா ஒரு பெரிய பங்களாவே வாங்கலாம்ப்பா.
ஆமாப்பா, அதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, பணம் இருக்கும் போதே கண்ணை மூடிக்கிட்டு ஒரு இடத்த வாங்கி போடா கழுதேன்னு.
அதுதான் நான் చేసుకుని இருக்கேன். உர்ராவுல கொட்டி கொட்டி పది పది ఎరుమ వాంగి ఇప్పుడు ఆయిరం ఎరుమ నాకు ఉంది.
அப்ப இந்த எட்டு லட்சத்துக்கு எருமை தான் வாங்க போறீங்க.
அவ்வளவு எருமைங்க மேயறதுக்கு உங்க குண்டூர்ல இடம் இருக்கா?
இவ்வளவு பேசுறீரே, மெட்ராஸ்ல ஒரு பங்களா வாங்கி போட வேண்டியதானே?
ஆமா, வெரி குட் ஐடியா. நீங்க மெட்ராஸ் ரேஸ்க்கு வந்தா தங்குறதுக்கு வசதியா இருக்குமே.
இவ்வளவு யோசனை చెప్తారా? ఈ బంగ్లావే నాకు ఇస్తారా?
பாத்தியா பாத்தியா, நான் யோசனை சொன்னா ஏன் பங்களாவே கேக்குறிய?
கேட்கறதுல என்னப்பா தப்பு? உனக்கு பத்து பதினஞ்சு பங்களா இருக்குது. ஏற்கனவே இந்த பங்களா பிடிக்காம இதை இடிச்சிட்டு டென்னிஸ் கோர்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற.
తెలుసుకోట వద్దు వద్దు వద్దు, వేడ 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 వేడ. ఎన్టీ రామారావు గారే మన్నిక మాటారు. ఈ బంగ్లా నాకు కావాలా? என்ன வேலை என்ன வேலை?
என்னப்பா இப்பவே தலையில கை வைக்கிற? இந்த பாருங்க, விலையை பத்தி ஒண்ணு இல்ல. ஒரு கணிசமா அட்வான்ஸ் இன்னைக்கு கொடுத்துட்டு போங்க. நாளைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சு முடிச்சிருவோம்.
అడ్వాన్స్ కావాలంటే ఇస్తాను.
என்னய்யா இப்பவே இந்த இழு இழுக்கிற?
விலை பேசுறது ரிஜிஸ்டர் பண்றது నా మచ్చా రావాలా?
என்னையா மச்சான் கிச்சான்னு சொல்லிக்கிட்டு.
சரிதான் விடுப்பா, இவனோட மச்சான் தானே, அவர் எப்படி இருப்பாரு? இவரே ஜெயமாலினி ரசிகன்.
జయమాలిని
என்ன பேரை சொல்ல விட மாட்டேங்கிற? கையடியா சூடாகுது. இடியா கைய. Matter over.
ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க, எங்க மாமா ஒருத்தர் வருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் கையெழுத்து போட்டுக்கலாம்.
ஆ, வரட்டும் வரட்டும். எங்க வேலை பாக்குறாரு?
போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல.
ஆ சரி, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல. பட் ஃபோர் ஓ கிளாக் எனக்கு அர்ஜென்ட் ஒரு வேலை இருக்கு, நான் இங்க போகணும். நல்ல நேரம் சீக்கிரம் முடிச்சிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அவர் வந்துட்டோம், ஒரு சென்டிமெண்ட்டுக்காக சொல்றேன்.
சென்டிமெண்டா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆ மோலி, நான் புறப்படுறேன். ஏன்னா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, இப்போ டைம் இல்ல. அப்புறம் ராபர்ட் கேட்டாங்களே same seven lakh rupees, settle பண்ணிடு இன்னைக்கு.
Okay sir.
ஆ, நான் எயிட் லேக்ஸ் ருபீஸ் சொன்னேன், பட் எனக்கு டைம் இல்ல. ப்ளீஸ் தப்பா நினைக்காதீங்க.
నిల్లండి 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 నిల్లండి. నీకు ஏதாவது அறிவு ఉందా? பெரிய மனுஷன் சின்ன மனுஷங்கிறது இல்லாம எட்டு லட்சம் ரூபாய் வீட்டை இஸ்தாரு, அதை கெடுத்துட்டியே.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
சரி, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ఇప్పుడు మీకు సంతోషం தானே?
உங்க சந்தோஷமே எங்க சந்தோஷம். நேரா வீட்டுக்கு போங்க, குடியிருங்க. அதிர்ஷ்டமான வீடு. வர ஒன்னாம் தேதியே தெரியும். அண்ணா அண்ணா அண்ணா, இந்த உலகத்துக்கு வாங்கண்ணா. நம்ம காலம் இப்படியே போயிடாது. போலீஸுக்கு நம்ம கைரேகை மாட்டல, அதனால தப்பிச்சு வெளியே இருக்கிறோம். மாட்டிருச்சு நம்ம கைக்கு விலங்கு நிச்சயம்.
அதெல்லாம் எதுக்குடா இப்ப சொல்ற?
வேண்டாம், அர்ச்சனா பொண்ணு உன் மேல உசிரியே வச்சிருக்குது, எக்கச்சக்கமா சொத்து இருக்குது. பேசாம அந்த பொண்ணை கல்யாணத்தை பண்ணிட்டு வீட்லயே போய் செட்டில் ஆயிரு. எனக்கு அவுட் ஹவுஸ்ல இடம் கொடு, நானும் உன் பின்னாடி உட்காந்து வாய் நிறைய சாப்பிடறேன்பா.
எனக்கு கல்யாணம் ஆசையே இல்லை.
அடம் பிடிக்காத, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்காமலே மாமியார் வீட்டுக்கு போக வேண்டி வந்துரும். அப்புறம் அங்க இருந்து வெளியே வந்தா உன்னை எவனும் திரும்பி பார்க்க மாட்டான். பேசாம அர்ச்சனா கிட்ட போய் நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிரு.
இந்த ஜென்மத்துல நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்ன புருஷன் அடிக்கிற கேவலம் அர்ச்சனா கூட வேண்டாம்.
சொன்னா கேளுப்பா.
நான் சொல்றது கேட்டா நீ புரியாதா உனக்கு?
அட என்னப்பா நீ சரின்னு சொல்லாம நான் விட மாட்டேன்.
நோ,
அட சொன்ன விட மாட்டேன்.
கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி ஐஜியோ என் கஸ்டமர் ஆக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஒண்ணு சார், உங்க மாதிரி போலீஸ் ஆபீசர்ஸுங்க என் கஸ்டமரா இருக்கிறதுனால ஒரு பெரிய தொல்லையே இருக்கு சார்.
ஏன்பா?
ஒண்ணும் இல்ல, இந்த சில்லறை கேஸ்ல போலீஸ்ல மாட்டுறவன் எல்லாம் என்கிட்ட வந்து உனக்கு தான் சார் தெரியுமே, கொஞ்சம் சிபாரிசு பண்ணு கொஞ்சம் சிபாரிசு பண்ணுன்னு உயிர் வாங்குறாங்க சார். படா பேஜாரா இருக்கு.
எனக்கும் உன் கஸ்டமரா இருக்கிறதுனால ஒரு தொல்லை வந்திருக்குப்பா.
என்ன சொல்லுங்க சார், கட் பண்ணி விட்டுடுறேன்.
ஆமா, உனக்கு யாராவது அண்ணன் தம்பிங்க இருக்காங்களா? அவங்களும் உன்ன மாதிரியே இருப்பாங்களா?
அப்படி யாருமே இல்ல. ஏன் சார் கேக்குறீங்க?
அங்க வரவங்கள உனக்கு தெரியுமா?
இவனேதான் இவனேதான். சூடண்டி, வாடகை வீட்டை சொந்த வீடுன்னு சொல்லி நான் தலையில கட்டிட்டாரோ. பட்டுக்கோணி உதவிங்க சார் சொல்றேன்.
ரைட், உங்க கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். நல்லா சொல்லுங்க, இவன் தானா அது?
ఆ ఏడుగుండల వాడు బాలాజీ మీద ప్రమాణం చేసి చెప్తాను, సందేహమే இல்ல, இவனேதான்.
வெல், நேத்து மத்தியானம் எத்தனை மணிக்கு நீங்க அவனை ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல சந்திச்சீங்க?
మధ్యాహ్నం మూడర గంటలు.
மூன்றரை மணிக்கு.
வாட், மூன்றரை மணிக்கா? <laughs> நேத்து மத்தியானம் மூணு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் அவன் என் பசங்களுக்கு ஹேர் கட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துல அவன் உங்களை எப்படி ஏமாத்திருக்க முடியும்?
இவன் பெத்த கில்லாடி சார். நேத்து இங்க இருந்தானா ஒக்கட்டயத்துல பத்து இடத்துல தரிசனம் கொடுத்தாலும் ஆச்சரியம் లేదు சார்.
இந்த ஆளுக்கும் எனக்கு என்ன சார் சம்பந்தம்? சார் என்ன சார் சொல்றாரு இவரு?
நேத்து மத்தியானம் மூன்றரை மணிக்கு நீ தங்கியிருந்த வாடகை வீட்டை எட்டு லட்சம் ரூபாய்க்கு இவர்கிட்ட வித்துட்டியான்.
எயிட் லேக்ஸ் சார்? அவ்வளவு பணம் இருந்தா நான் ஏன் சார் இங்க வந்து கட் பண்றேன் சார்? இந்த ஆள் ஒரே ஒரு தடவை என் கடைக்கு வந்திருக்கா சார், அவ்வளவுதான் சார் தெரியும் சார். நான் ஏன் சார் இந்த உமுக்கெல்லாம் போறேன்? உங்களுக்கு தான் தெரியுமா சார்? சொல்லுங்க சார்.
கொஞ்சம் பொறு மிஸ்டர் நாயுடு, நீங்க நினைக்கிற ஆள் இவன் இல்ல. You may go.
అప్పుడు నేను అబద్ధం చెబుతానా?
நீ சொல்றது பொய்யா உண்மையான்னு இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும். நீ ஊருக்கு போய் சேரலாம், தகவல் தெரிவிக்கிறோம்.
అది ఎప్పుడు డబ్బు పోయింది, ఎல்லாம் పోయింది. ఇవన పத்தி మీకు తెలియదు సార్. ఇవన్ పెరియ దొంగనా కొడుకు సార్ వాడు.
Inspector, take him.
Yes sir.
పోయిందా?
வாயா.
డబ్బు పోయింది, ఎல்லாம் పోయింది.
என்ன சார் இது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யாரு சார் அவன்? எவனோ பணம் மாத்திரம் என்கிட்ட வந்து அவன் கிட்ட கட்சா.
இத பாரு, இங்க நடந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஓகே?
இல்ல சார், நீங்க இருந்தீங்க சரியா போச்சு. நீங்க இல்லைன்னா என்ன சார் இருக்கும்?
Keep quiet.
My God.
Vidyasagar, நீ ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்கு வர வேண்டியிருக்கும்.
Yes sir.
ஊர்லயே இரு, எங்கேயும் போயிடாத.
அவன் வெட்டிட்டான், நாம அலையறோம். அப்போ யாருப்பா அது? இந்த ஒண்ணு தானே? யார் அது? ஜானி, நீயா? என்னப்பா இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிற? என்ன அப்படி பாக்குற? என்ன தெரியலையா? நான் தான், நானே தான். உன்னால என் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தியா? போலீஸ் ஒன்ன தேடிச்சு, அப்புறம் என்ன தேடிச்சு, யாருக்கும் தெரியாம இங்க வந்து தோட்டக்காரனா உட்காந்துக்கிட்டேன். உன்னை யாருப்பா கொலையெல்லாம் செய்ய சொன்னா? ஆளே மாறிட்டியே, மீசு கூட மாறி இருக்குது.
ஆமா,
ஏன்பா இப்படி கொலைக்கு மேல கொலையா பண்ணிட்டு போனீங்கன்னா நீ எத்தனை தடவைப்பா தூக்குல தொங்குவ? அந்த அர்ச்சனா பொண்ணு வேற பாவம், உன்னையே நம்பிக்கிட்டு இருக்குது. கச்சேரிக்கு போறது இல்லையா, பொட்டு வைக்கிறது இல்லையா, பூ வைக்கிறது இல்லையா, நீ எப்ப வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது.
அர்ச்சனாவா?
என்னப்பா அதுக்குள்ள மறந்துட்டேன்? அதான்ப்பா பாடகி. நீ என்னடா அப்படி கொலைக்கு மேல கொலை செய்ய பிளான் பண்ணிட்டு இருக்கிறியே. என்னப்பா என்னையே ஒரு மாதிரியா பாக்குற? என்னப்பா நீ பாட்டுக்கு போற? நான் மாட்டிக்கிட்டேன்னு போறாங்களோ? உனக்கு என்ன, ஜெயில இருந்து வெளியே வந்தோன்னே அர்ச்சனா வீட்டுக்கு போய் ஏசி ரூம்ல இருப்ப. நான் கடத்தரவு கடத்தரவா அலையணும்பா. ஏதாவது கைவசத்துல பணம் இருந்தா கொடு, அந்தமான் இந்தமான் போயிடுறேன். எப்பா என்ன அவன் பாட்டுக்கு போறான்? கள்ளத்தோணியில போக சொல்றானா? இவனுங்களை நம்பினாலே இதுதான்.